Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி நடிகை இது வரைக்கும் நம்ம ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு heroine மறுபடியும் அவங்களோட கம்பேக்கை வந்து கொடுக்குறாங்க. எஸ், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த விஷயம், ஸ்வாதி எப்போ வந்து மறுபடியும் சீரியலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு மெயின் லீட்ஸ் வந்து ஒரு சீரியலில் இருந்தாங்க அப்படின்னும் போது ரெண்டு பேருக்கு ஹீரோ heroine எல்லாருக்குமே கிடச்சிருச்சு. நம்ம ஸ்வாதிக்கு மட்டும் இன்னும் கிடைக்கலையே சீரியல் எதுவும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து ஆல்ரெடி ஆராதனா அப்படின்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சாரோட மூவிலையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயமும் உங்களுக்கு தெரியும். இப்போ கரண்ட்டாக நம்மளோட சன் டிவி ப்ராஜெக்டில் வந்து நம்ம ஸ்வாதி வந்து கமிட் ஆயிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நம்பர் 1 சேனலாக இருந்துட்டு இருக்காங்க சன் டிவி. அந்த சேனலில் வந்து நம்மளோட ஸ்வாதி வந்து வாரணம் ஆயிரம் அப்படின்னு ஒரு சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. பயங்கரமான ஒரு கம்பேக், உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹீரோஸ் ரெண்டு பேருமே விஜய் டிவியில், ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருமே சன் டிவியில். அதாவது கேப்ரிலா அண்ட் ஸ்வாதி ரெண்டு பேருமே சன் டிவி சீரியலில் பண்ணுறாங்க. வாரணம் ஆயிரம் நம்ம சூர்யா சாரோட மூவி ரொம்பவே சூப்பரான ஒரு மூவி. அந்த டைட்டில் வந்து நம்மளோட ஸ்வாதியோட சீரியலுக்கு வச்சுருக்காங்க. யார் மெயின் லீடாக இருப்பாங்க, பேராக இருப்பாங்க அப்படின்னு தெரியல இது வரைக்கும் இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம ஸ்வாதி வந்து மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே ரொம்ப சந்தோஷம். அது யாராக இருந்தால் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏஆர் ஃபிலிம் வேர்ல்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து இந்த சீரியலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி லக்ஷ்மி சீரியல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய லிஸ்ட்டில் இருக்குது சீரியல்ஸ். இந்த சீரியல் எப்போ லான்ச் ஆகும்னு தெரியலை, பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன நம்ம ஸ்வாதியோட புது சீரியலை பற்றி? வாழ்த்துக்கள் டீமுக்கும் நம்ம ஸ்வாதிக்கும்.